அடுத்ததாக உரையாற்றுவதற்காக கவிஞர் தாமரை பாரதி அவர்களை அழைக்கிறேன்.
அன்பானவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், கருமமே கண்ணாயினார் என்ற வரிகளுக்கு ஏற்ப இந்த வேரலினுடைய அம்பிகா குமரனும் லார்க் பாஸ்கரனும் இந்த வேரல்ங்கிற ஒரு பதிப்பகத்தை தொடங்கினதுலேருந்து அவங்களுடைய இலக்கிய செயல்பாடு, அந்த பாய்ச்சல், இன்னைக்கு கரிகாலன் என்னும் ஒரு படைப்பாளியை பற்றி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக குறுக்காம ஒரு சமகால இலக்கிய காலகட்டத்தினுடைய ஆவணப்பதிவாக இங்கே நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதற்காக அவங்களுக்கு எனது பிரத்யேகமான வாழ்த்துதல்களும் பாராட்டுகளும். கைத்தட்டி ஆகலாமே. ஏன்னா ஒரு படைப்பாளியை கொண்டாடுது என்பது ஒரு சமகாலத்தை கொண்டாடுதல் போல. அந்த வகையில் இப்போது எல்லாருமே எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே கரிகாலனை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நான் இங்கே கரிகாலனை பற்றி பேச வரல. நான் வந்து ஒரு கவிஞனை பற்றி, ஒரு படைப்பாளியை பற்றி, ஒரு விமர்சகரை பற்றி, ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ப பதினாறு பக்கங்கள் கொண்ட ஒரு பெருந்தொகுப்பை பற்றி எழுதிய ஒரு விமர்சகரை, ஒரு கவிஞரை, ஒரு நண்பரை பற்றி பேச வருகிறேன். அவர் யார் என்றால் இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது அருமை சகோதரர் றியாஸ் குரானா. கரிகாலன் பின்னவீனத்துவ உலகின் தமிழ் கவிஞன், இதுதான் அவர் அந்த தலைப்பில் எழுதியிருக்கார். இது வந்து எப்படின்னா, பின்னவீனத்துவ உலகில் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நபர் பெருங்கதையாடலை வந்து நிராகரிக்கணும்னு நினைக்கிற ஒரு நபர், அல்லது மறுக்கணும் என்ற ஒரு நபர், அந்த பெருங்கதையாடல்களையும் பெருஞ்சமய சடங்குகளையும் கேள்விக்குள்ளாக்க வேண்டிய ஒரு நபர், அர்த்தமுள்ள விஷயங்களை அபத்தம் என்று கடந்து போகக்கூடிய ஒரு நபர், அல்லது பண்பாட்டு சிதைவாக்கத்தை ஒரு மீட்டுருவாக்க செயலாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இலக்கிய பரப்பை அணுகக்கூடிய ஒரு நபர், இந்த சிதறுண்ட பண்பாட்டு நிகழ்வுகளை எல்லாம் இலக்கிய பரப்பில் காணலாம், தமிழ் இலக்கிய பரப்பில் காணலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு நபர், இந்த கடந்த முப்பது ஆண்டு கால தமிழ் நிலப்பரப்பில் கவிதையில் ஏற்பட்ட என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை அறிய வேண்டும் என்றால் கரிகாலன் பின்னவீனத்துவ உலகின் தமிழ் கவிஞன் அப்படிங்கிற இந்த நூலை அணுகினால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த முப்பது ஆண்டு கால கவிதை செயல்பாடு என்பது கரிகாலன் என்கிற தனிமனித படைப்பி படைப்பாளியினுடைய உலகம் அல்ல. புலன் வேட்டையில் ஆரம்பித்து செயலிகளின் காலம் வரை வந்திருக்கக்கூடிய இந்த வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட றியாஸ் குரானா சொல்லக்கூடிய அல்லது துண்டிக்கப்பட்ட துண்டாடப்பட்ட கிராமிய வாழ்விலிருந்து நகர வாழ்வுக்கு புலம்பெயராக்கப்பட்ட ஒரு நபரனுடைய துயரார்ந்த பாடல் என்று றியாஸ் குரானா சொல்றார். அது உண்மையும் கூட. அந்த துயார துயரார்ந்த பாடல் எவ்வாறாக இருக்கிறது என்றால் என்றால் அந்த துயருக்கு பின்னான காரணங்களை, அந்த துயருக்கு பின்னான பகைப்புலமான வேறான விஷயங்களை எல்லாம் கோபத்தோடும் கலகத்தோடும் எதிர்க்கக்கூடிய ஒரு கலகத்தின் ஆயுதமான சொல்லாக இருப்பதாக றியாஸ் குரானா தனது கட்டுரையில் சொல்கிறார். இந்த கட்டுரைகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு என்றால், கரிகாலனின் கவிதை வெளி என்று முதல் கட்டுரை, அடுத்தது கட்டுரை கவிதையை ஆயுதமாக்கும் கலை, அதுக்கடுத்த கவிதை பின்னவீனத்துவ கூறுகளும் இருத்தலியல் சிக்கல் சிக்கல்களும், அப்புறம் நகர்ப்புற வாழ்வும் புறநகர் வாழ்விட நெருக்கடியும், இந்த மாதிரி எல்லாமும் இப்போ இருக்கக்கூடிய நவீனத்துவத்திற்கு பின்னான அல்லது பின்னவீனத்துவ காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன் சந்திக்கக்கூடிய அகம் மற்றும் புறவய காரணிகளால் எழக்கூடிய சிக்கல்களை பேசக்கூடிய தலைப்புகளில் இந்த கரிகாலனின் கவிதை உலகத்தை அவர் அணுகி இருக்கிறார். அவர் அணுகி இருக்கக்கூடிய விதம், ஒரு சாதாரணமாக நாம் ஒரு பிரதியை படிக்கிறோம், ஒரு பிரதியை வாசிக்கிறோம், அந்த பிரதியினுடைய பாதிப்பை நாம் சக நண்பர்களுடன் சல சக இலக்கியவாதிகளுடன் பகிர்ந்து கொள்கிறோம், அல்லது தற்போது இருக்கக்கூடிய மிக பரந்த இலக்கிய வெளியாக கருதப்படக்கூடிய முகநூலில் பதிவிடுகிறோம். பதிவிட்ட பிறகு அதற்காக நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த லைக்குகளையும் தற்காலிகமான ஷேர்களையும் திரும்ப திரும்ப சென்று நாம் பார்ப்பதன் மூலமாக நிறைவடைந்து கொள்கிறோம். ஆனால் ஆயிரத்தி அறுநூத்தி ப பதினாறு பக்கங்களை கொண்ட சுமார் ஆறுநூறு கவிதைகளை கொண்ட பூவிதழ் உமேஷுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாஸ்தன்கா வாழ் வாழ்ந்த ஊர் என்ற கரிகாலன் பெருந்தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதைகளின் எண்ணிக்கை சுமார் ஆறுநூறு என இருக்கலாம் என்றார். ஏனென்றால் அவர் தலைகீழாக இதை படித்துக் கொண்டிருந்தார் சொன்னார். தலைகீழாக படித்துக் கொண்டிருக்க வேண்டிய நூல் தான் இது. ஏனென்றால் இது பின்னவீனத்துவ உலகம். அப்படிதானே ரியாஸ்? இது தலைகீழ தலைகீழாக்கம், பெருங்கதையாடல்களை தலைகீழாக்கம் செய்வது, துன்பங்களை எதிர் துன்பங்களாக்கம் மாற்றுவது, இது எல்லாமே கரிகாலன் செய்திருக்கிறார். அது நமக்கு எப்படி தெரியும்னா, பின்னவீனத்துவ உலகில் தமிழ் கவிஞன் கரிகாலன் என்ற இந்த நூலை அணுகுனா நமக்கு தெரியும். ஸோ இப்படி இந்த இந்த ஒரு பிரதியை பற்றி நாம் வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் இப்படியெல்லாம் முகநூல் வழியாக நம்ம பண்ணிடலாம் அப்படின்றோம். ஆனால் றியாஸ் குரானா செய்திருக்கக்கூடிய இந்த புத்தகம் நூற்றி இருபது பக்கங்கள். எனக்கு இவர் அனுப்பும்போது நூற்றி ஐம்பத்தெட்டு பக்கங்கள். இந்த புத்தகத்தை இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த நூற்றி இருபது பக்கங்களில் இருக்கக்கூடிய விஷயம் என்பது பெரும் உழைப்பை கோரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பெரும் உழைப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வடிவ நேர்த்தி, அவர் கற்றைகளை கட்டுரைகளை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு விதம், அந்த கட்டமைப்பு உருவாக்கம், இதெல்லாம் உண்மையிலே பெரிய வியப்பை வந்து நான் எனக்கு ஏற்படுத்துது. ஏன்னா நான் வந்து கரிகாலனுடைய புலன்வேட்டை வந்த காலத்திலேருந்து தமிழ் உலகத்தில் இருக்கிறவன். இப்போ பிரேம் ரமேஷ்லாம் நம்ம பிரேம் ரமேஷ் காலத்தில் தேவேந்திர பூபதி சொன்னார் இல்லைங்களா, நாங்கள்லாம் பூமர்.
பூமர்.
தொண்ணூறுகளின் பிற்பகுதிகளில் நாங்கள் வந்து தீவிரமாக எழுதப்பட்ட காலத்துலேருந்து நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு எழுத்தை நான் இப்போ ரீசெண்டாக எங்கேயும் படிக்கலை. இப்போ படித்ததுக்கு நான் றியாஸ் குரானா அவர்களுக்கு நான் நன்றியை சொல்கிறேன். அவருடைய அந்த அமைப்பு முறை, நீங்கள் ஒரு கட்டுரையை ஒரு கவிஞனை எப்படிலாம் அணுகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறத அழகாக சொல்லியிருக்கார், ரொம்ப சிறப்பாகவும் சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த கவிதையை ஆயுதமாக்கும் கலை என்கிற ஒரு ஒரு தலைப்பில் மட்டும் நீங்கள் போனீங்கன்னா, அதிகாரத்தில் சிக்குண்ட ஒரு ஒரு உயிரியினுடைய புலம்பல்களை அது ஒரு எதிர்குரலோட எப் எப்படி வந்து கரிகாலன் வந்து சொல்கிறாருன்றதை அழகாக படம் பிடிச்சு சொல்லியிருப்பார். நீங்கள் அந்த கவிதையை வாசிக்கும் பொழுது, அந்த கவிதைகளில் நீங்கள் ஊடாக போகும் பொழுது நீங்கள் தெரியாத உலகங்களை அவர் வந்து அறிமுகப்படுத்துவார். யாருன்னா றியாஸ் குரானா. ஒரு ஹைப்பர் ரியாலிட்டியை ஒரு கிரிஞ்சுன்ற கவிதையில வந்து எழுதியிருக்காரு அப்படின்றார். உனக்கு ஒரு ஃபேஸ் ஐ உனக்கு ஒரு ஃபேக் ஐடி இருக்குது, எனக்கு ஒரு ஃபே ஃபேக் ஐடி இருக்குது, இது இது இரு இரண்டும் வந்து காதல் புரிகின்றனன்னு ஒரு கவிதை இருக்கும். இது என்ன சாதாரணமானதாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இதில் வந்து ஒரு ஹைப்பர் ரியாலிட்டிங்கிற ஒரு சொல்லாடல் இருக்குது அப்படின்றத றியாஸ் குரானா சொல்கிறார். ஹைப்பர் ரியாலிட்டிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய விர்ச்சுவல் ரியாலிட்டி இருக்கக்கூடிய உலகில் மனித உணர்வுகளை கார்பன் இழைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு இயந்திரமான ஒரு விஷயத்தை, அதாவது திறந்த வெளியில் இருக்கக்கூடிய நிறைந்த உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. சொன்ன இந்த சொல்லாடலை கொண்டு வந்தவர் வந்து ஜீன் பவுல்ட்ரியாட் அப்படின்னு ஒருத்தர்.
கருப்பு வெள்ளை
அந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறார் றியாஸ் குரானா.
விஷயமும்
அதே மாதிரி ஹைபிரிட் ரியாலிட்டின்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமுலாக்ரா அப்படின்னு ஒரு வேர்டு சொல்கிறார்.
என்ன
இந்த சிமுலாக்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, தமிழ் இலக்கிய வழிக்கு புதிய சொல்லாடலாக கூட எனக்கு இது தோணுது.
காடா காடாக்கு என்ன
இது இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அந்த நூலை வாங்கி படிச்சிங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்றது தெரியும். ஸோ இந்த மாதிரியான புதிய சொல்லாடல்களை உருவாக்கக்கூடிய அர்த்தபூர்வமான படைப்பாக நாஸ்தான்கா வாழ்ந்த ஊர் இருக்கு.
அம்மா சொன்னாங்க, சரியான கல்லூரிகள் அங்கே தான் நடக்கும்.
இதில் திரும்ப திரும்ப றியாஸ் குரானா சொல்கிறது என்னென்னா, ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு கிராம வாழ்வை துண்டித்து நகர வாழ்வுக்கு தள்ளப்பட்ட ஒருவனுடைய வாழ்க்கையை வந்து கரிகாலன் எழுதிட்டுருக்காரு.
உண்மையிலே அங்கதான் இல்லை. நண்பர் இருந்தார்
அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம வாழ்வில் இருக்கக்கூடிய அழகியல், வயல், பசுமையான குளம், குட்டை, ஏரி, ஆறுகள், வீடுகள், வீட்டு விலங்குகள், இந்த மாதிரியான விஷயங்களோடு மனிதன் வந்து வாழ்ந்த அந்த இயல்பான வாழ்வு வந்து போயிட்டு நகர வாழ்வில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எதிர் வீட்டில் இருக்கிறவனை பார்த்தே சந்தேகத்தின் கண்களோடு போக பார்த்துக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குன்னு றியாஸ் குரானா பதிவு சொல்கிறார்.
மோட்டர் மோட்டர் மொபைல். பாலக்கோடு
பட் எனக்கு எப்படி தோணுதுன்னா, கிராம வாழ்வை விட நகர வாழ்வு பெட்டராக இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது.
பாலக்கோடு
ஏன்னா காந்தி சொல்கிறார் என்னென்னா, இந்தியாவின் ஆன்மா வந்து அதன் கிராமங்களில் தான் உள்ளது, India lives in its villages அப்படின்றார். அவருடைய கிராம சுயராஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கிராமங்களில் தான் இந்தியாவின் ஆன்மா இருக்குது, அங்கே தான் எல்லாமே சந்தோஷம் இருக்கும், அங்கே தான் எல்லாருக்கும் பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அவருடைய கிராம சுயராஜனுடைய தத்துவத்தில். ஆனால் அங்கே தான் ஊரும் சேரியும் பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே சேரி இருக்குது, வேளச்சேரி இருக்குது, கூடுவாஞ்சேரி இருக்குது, இங்கே யாரையும் பிரித்து வைக்கல.
அந்த சேரி வந்து ரொம்ப காஸ்ட்லி. அங்கே சேரி வந்து நிராகரிக்கப்பட்ட ஒரு இங்கே சேர் வந்து வாடகை.
இல்லை, இந்த விஷயங்களை வந்து கரிகாலன் வந்து சொல்கிறத றியாஸ் குரானா கண்டுபிடிச்சிருக்கார்.
ஆமாம்.
நகர வாழ்வினால வந்து கிராமம் புறக்கணிக்கப்பட்டதனுடைய அந்த துயரத்தை எழுதக்கூடிய கரிகாலனுடைய சொற்களில் இருக்கக்கூடிய சாதி என்கிற அடையாளத்தை பின்னால தான் வந்து றியாஸ் குரானா அதை கண்டுபிடிச்சு சொல்றாரு.
ஆமாம், சாலிகிராமம்.
அதே மாதிரி மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சடங்குகளை வந்து கேள்வி கேட்பதை அழகாக படம் பிடிச்சு காட்டுறார் றியாஸ் குரானா. அதில் பார்த்தீங்கன்னா வாழும் கலை, வாழும் கலைனாலே உங்களை யாரை பற்றி சொல்கிறாங்கன்னு தெரியும். கார்ப்பரேட் சாமியார் அல்லது பெர்முடா சாமியார், இதெல்லாம் யாரை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி எல்லாமே வந்து கரிகாலன் எழுதியிருக்கிற விதத்தை விட அந்த விதத்தை விதந்தோதும் விதம் றியாஸ் குரானா விட்டு இருக்குது. அதை நம்ம பாராட்டி ஆகணும். நம்ம சாதாரணமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீனத்துவ கவிதைகளில் எல்லாரும் படித்த உடனே முதல் சொல்கிறக்கூடிய வார்த்தை என்ன, புரியலன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவைப்படுதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் புலன் வேட்டையில் ஒரு பாம்பாட்டி தேசத்தில் இருந்து பாம்பாட்டி ஒருத்தவன் நடுத்தரில் போகும்போது அவனோட குரல்ல இருந்து என்னென்னோ முளைக்குது, செழித்து வளர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிம ரீதியான குறியீட்டு ரீதியான கவிதையை கொடுக்கக்கூடிய கரிகாலன் தனது இறுகிய இலக்கிய மொழி, தொண்ணூறுகளில் இருந்த சிறுபத்திரிகை மொழியிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய கிரிஞ்சு செயல்களின் காலம் இந்த மாதிரியான இடத்துல வரும்பொழுது அவர் இலகிய மொழிநடையை கொண்டு வந்துட்டாரு. அப்போ வந்து கவிதை பெருக்கமும் கலை நேர்த்திக்கான சமரசமுன்ற ஒரு கட்டுரையில் அதை சொல்றார். அவருடைய மொழி இலகியதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறார். இது வந்து எப்படின்னா நான் பார்க்குறேன்னா, ஒரு இலக்கியத்தை விமர்சனம் பண்ணும் பொழுது ஒரு பிரதியை விமர்சனம் பண்ணும்போது தட்டி கொடுக்கலாம், பாராட்டலாம், இது ஒரு வகையான விமர்சனம். ஒரு பக்கம் இந்த பிரதியே இல்லை, இப்போ தேவேந்திர பூபதி பேசிட்டு இருந்தாரு, நாலு வரி கொடுத்துட்டு இதில் நம்பர் இருக்குது, கவிதை எங்கே இருக்குன்னு கேட்டாங்களே, அந்த மாதிரியும் இது கவிதையே இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கலாம். இது ரெண்டு வகையான விமர்சனங்கள். ஆனால் றியாஸ் குரானா பண்ணியிருக்கிறது the positive things and negative things எல்லாத்தையுமே வந்து பண்ணியிருக்கார். அதுக்கு உண்மையிலே என்னுடைய hats off to Riyaz Khurana. ஏன்னா இன்னைக்கு ஒரு நேர்மையாக ஒரு பிரதியை அணுகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதனுடைய பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஒரு முத்திரை குத்துவாங்க, அடுத்து அடுத்த நிகழ்வு கூப்பிடவே மாட்டாங்க, ஏன்னா அப்படி தான் நிராகரிச்சிருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் லார்க் பாஸ்கரன் மட்டும் எப்படியாவது பேசி வழவழா குழவழான்னு பேசி இழுத்துட்டு வந்துடுவீங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஒரு பிரதியினுடைய அப்ஸ் டவுன்ஸ் இது ரெண்டுத்தையுமே வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை எழுத முடியாது, எல்லாவற்றையும் எழுதிவிடவும் முடியாது. ஆனால் இவர் கரிகாலன் பார்த்தீங்கன்னா இவருடைய றியாஸ் குரானாவுடைய குரானாவுடைய சொற்களில் சொல்வதென்றால் எதையும் சொல்லலாம், எப்படியும் சொல்லலாம், எல்லாவற்றையும் சொல்லலாம் அப்படிங்கிற விதத்தில் தான் அவர் சொல்லி. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா பின்னுண பின்னவீனத்துவத்துக்கு தேவையான கூறுகள் தான். கட்டுடைத்தல், அந்த பின்ன பின்னவீனத்துவம் என்பதே என்னன்னாக்கா ஸ்ட்ரக்சரலிசம், போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசத்தினுடைய குழந்தையாக தான் நம்ம சொல்லுவோம். அது கண்டிப்பாக அதுதான் உண்மை. அங்கேருந்து வந்தது தான் இது. ஸோ எதை வேணாலும் எழுதலான்னும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புறவயமாக இவர் வந்து பாதிக்கப்பட்ட விஷயங்களை சொன்ன மாதிரி அகவயமாக வந்து ஒரு அற்புதமான ஒரு தொகுப்பு கொடுத்துருக்காரு. அது என்னென்னா எல்லாருக்குமே தெரியும், மகள் வீடு திரும்பும் பாதை. அதில் நிறைய கவிதைகள், ஒரு தந்தை, ஒரு எஃபெக்டிவ் பேரண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை யாராவது தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நூலை வந்து நீங்கள் வாங்கலாம். ஆனால் அதில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அது உண்மையிலே பாசிட்டிவானதானான்னு சொல்லி நான் சிந்து, சுடர், கார்கி இவங்க மூணு பேர்ட்டையும் நேரடியாக கேட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. சிந்து, சுடர் வந்து அந்த ரெண்டு மகள்களுடைய லைஃபு, அவங்களுடைய அந்த எமர்ஜென்ஸ், அவங்க எப்படி வந்து டாக்டராக வராங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் இவருடைய இவர் வந்து பாட்டும் தொகையும் இருக்கக்கூடிய பக்தி இலக்கிய காலத்தில் இருக்கும்போது அவங்க லேடி காக்கா, பவுலோ சீலோ இவங்களுடைய நூல்களை வாசிக்கிறதும் அவங்களுடைய அந்த இசை இசை கேட்கறது இதெல்லாத்தையுமே ஒரு நல்லா அழகாக பதிவு செய்திருக்கிறத அழகாக படம் பிடிச்சு காட்டிருக்கார் றியாஸ் குரானா. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளிடமிருந்து குழந்தைகளுக்கு நாம் ஒரு பேரண்ட்டாக இருந்து கற்றுக்குறோம் அப்படின்றத விட தன்னுடைய மகள்களிடமிருந்து தான் நாம் நிறைய கற்றுக்கிட்டோம் அப்படின்றத வந்து கரிகாலன் சொல்கிறார். அந்த வகையில் மகள்களிடமிருந்து அவர் கற்றுக்கிட்டது அவருடைய இளமையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி அவர் இளமையாக தான் இருக்கார். கரெக்ட், ஓகே. இப்போது றியாஸ் குரானா இவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லும் பொழுது இந்த கடவுள் பற்றி முக்கியமான ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லியிருப்பார். புதுமை பித்தனுடைய ஒரு வரி இருக்குது, மனிதன் செய்த ஆகப்பெரிய பிசகு எதுன்றா கடவுளை படைத்தது தான். அதுதான் அது. குழந்தையும் சாமியாரும் சீடையும்னு ஒரு சின்ன கதை, ரெண்டு பக்கத்து கதையில் அதை கடைசியில் எழுதியிருப்பார். அந்த வகையில் இங்கே வந்து கடவுளை நம்ம படைச்சிட்டோம். அப்போது கரிகாலனுடைய கலக குரல்களில் ஒன்று வந்து சித்தரின் குரல். அதை வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் உணர்ந்தது எப்படின்னா, என்னுடைய கார்த்திகை சித்தரின் நூலுக்கு அவர் எழுதிய முன்னுரை. ஏன்னா என்னோட கருத்துக்களோடு அவர் வந்து அந்த எதிர்ப்புணர்வு கருத்துக்களோடு அந்த பெருங் அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, பெருங்கதையாடல்களை நிராகரிக்கக்கூடிய கருத்துக்களோடு ஒத்துப்போன அந்த கவிமனம் கரிகாலனுடைய சித்தன் கவிமனம். அதை அழகாக வந்து பிக்சரைஸ் பண்ணியிருப்பார் றியாஸ் குரானா. அதில் ஒரு சித்தனிடம் வந்து கடவுள் எங்கே என கேட்டார்கள் அப்படின்னு ஒரு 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 கடவுள் எங்கே என கேட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடும்போது அவன் சொல்கிறான், அது ஒரு நாய் தின்று கொண்டிருக்கும் பழைய சோற்றில் இருக்கிறது என்றான் சித்தன் அப்படின்றாரு. இது எவ்வளோ பெரிய புனிதத்தை அப்படியே கட்டமைப்பு, அந்த புனித கட்டமைப்பை கடவுளுங்கிறத உடைக்கக்கூடிய மனம். இது ஒரு சிறுகதையில் வந்து பார்க்க முடியாது, ஒரு நாவலில் பார்க்க முடியாது, ஒரு ஆப்புணிவில் பார்க்க முடியாது, ஒரு கவிதையில் பார்க்க முடியும். அந்த கவிதையில பார்த்ததை நமக்கு பிக்சரைஸ் பண்ணி கொடுக்குறார் றியாஸ் குரானா. ஏன்னா தூணிலும் இருப்பார் கடவுள், துரும்பிலும் இருப்பார்னா பழைய சோற்றுலையும் தான் இருப்பார். அது நாய் தின்ற பழைய சோற்றிலும் தான் இருப்பார்.
தனக்கு சூடும் மலரிலும் இருப்பதாக நாம் கருதிக்கிட்டு இருக்கோம் இறைவனை. ஏன் மனித மலத்திலையும் கூட தான் இருக்கலாம். மனிதனே ஒரு மிகப்பெரிய மலப்பை தான். ஸோ அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த பின்னவீனத்துவ சிதறுண்ட ஃப்ரைட்டண்டட் தாட்ஸை வந்து தன்னோட கவிதைகளில் தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக கரிகாலன் சொல்லிக்கிட்டே வராருன்ற விஷயத்த றியாஸ் குரானா திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிட்டு இருக்கார். அண்டு இதில் வந்து அதிகாரத்துக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து முன்வைத்து கொண்டே இருக்கக்கூடிய கரிகாலனுடைய கவிவனம் அந்த அதிகாரத்துக்குள்ளவே மாட்டிக்கிட்டு அந்த தான் வாழ நேர்ந்த அவலத்தையும் சொல்லிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அவருடைய மகள் வீடு திரும்பும் க கவிதையாக இருக்கட்டும், கிரிஞ்சாக இருக்கட்டும், செயலிகளின் காலமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நாகரிக நவீனத்துவ பின்னவீனத்துவ வாழ்வுக்கு ஆட்பட்டு கொண்டே உள்ளிருந்தே ஒரு எதிர்ப்பு குரலை வந்து அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது முப்பது ஆண்டு காலமாக தொடர்ந்தே இருக்குது அப்படின்றத வந்து நம்ம றியாஸ் குரானா சொல்கிறார். மற்றபடி இதில் இந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகள் ஒரு நாலு கவிதைகள் சொல்லலாம். அதை நீங்கள் படித்து பாருங்கள். ஆட்டின் இதயம், பாம்பாட்டி தேசம், நாமுன்னு ஒரு கவிதை இருக்குது. நகரத்தில் நீ கா கை மேலே என் மேலே தோல் மேலே போட்டு தான் போகிற, ஆனால் உள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்றார். அந்த அந்த மாதிரியான அச்சமான உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எவன் கையில் கத்தி இருக்குன்னு தெரியாது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறார். வீட்டு விலங்குகளோட நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அக அகவயமான விஷயங்கள்ல அப்படின்னு சொல்லும்பொழுது றியாஸ் குரானா சொல்கிற ஒரு கட்டுரையில் அசேதனங்கள், that is அக்ரிணைகள், விலங்குகள் மூலமாக ஒரு அதிகாரத்தை எதிர்ப்ப எதிர்க்கக்கூடிய ஒரு செயலை வந்து தன்னோட கவிதைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கார். ஃபார் எக்ஸாம்பிள், முதலை கண்ணீர் அப்படின்றார். முதலை கண்ணீரினுடைய உருவகம் உங்களுக்கு தெரியும், அந்த மெட்டஃபர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் கூட நம்ம வந்து வீடியோவில் ஒரு சில முதலை கண்ணீர்லாம் பார்த்துருப்போம், கர்ச்சிஃபால் மறைச்சிக்கிட்டு இல்லைங்களா? ஸோ இது இந்த கண்டெம்பரரி விஷயத்தை வந்து காட்சிப்படுத்துறது தான் கவிஞருடைய வேலை, அதை பண்ணியிருப்பார். அதேமாதிரி யானை, யானைன்ற ஒரு உருவகத்தை வச்சு யானை வந்து ஒரு அந்நியமாதல், முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஏலியனேஷன். கரிகாலனுடைய கவிதைகளில் அதிகமாக இருக்கக்கூடியது alienation. Alienation from village to urban, rural to அர்பன்றதெல்லாம் விட தன்னிலிருந்தே தான் வந்து அந்நியமாக்கப்பட்டிருக்கோன்றதை வந்து தன்னுடைய சுய பகடியின் மூலமாகவும் சுய எள்ளலின் மூலமாகவும் சுய அங்கத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்தக்கூடிய கவிதைகளை வந்து அடையாளம் கண்டிருக்கிறாரு றியாஸ் குரானா. அதெல்லாம் மாஸ்டர் ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு அறுநூறு கவிதைகளை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படிலாம் வந்து பகுத்தாராயிறது, இது அவருடைய இதிலே சொல்லணும்னா ஈவு இரக்கமற்ற பிரேத பரிசோதனை செய்திருக்கிறேன்றார். Hats off you. ஈவு இரக்கமற்ற பிரேத பரிசோதனை. நான் யோசித்தேன், பிரேத பரிசோதனைக்கு எதுக்கு ஈவு இரக்கம்? ஏற்கனவே கரிகாலனோட கவிதைகள் வந்து ஒரு சடலத்தின் முனகும் அழுகையாக எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சடலத்தின் முனகும் அழுகையான வலியுடன் கூடிய அழுகையாக தெரிஞ்சிட்டு இருக்கு. அதுல இவர் ஊடாடி பாஞ்சு நுழைமா நுண்புலத்தை போய் இப்படிலாம் வலிக்கு இப்படிலாம் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. பாப்லோ நெருடோவோட நான் வந்து கரிகாலனை அடிக்கடி நான் சேர்த்து பார்த்துக்குவேன். ஏன்னா இவருடைய கவிதைகளை வந்து யூனிவர்சலைசைஸ் யூனிவர்சலைசேஷன் ஆஃப் பொயட்ரி கொண்டு போனால் கரிகாலனுக்கு அவருக்கான உரிய இடம் கிடைக்கும். அதை வந்து கண்டிப்பாக வேரல் மாதிரியான நம்ம பீப்புள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் டிரான்ஸ்லேஷன் தான். அவர் எதை தான் அவர் விட்டு வைக்கிறாரு? எதையுமே விட்டு வைக்கல. சமகாலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் அணுகிற விதம், அது கட்டுரையாகவும் இருக்கும், கவிதையாகவும் இருக்கும். இது எல்லாத்தையுமே றியாஸ் குரானா நமக்கு சொல்லியிருக்காரு. ஓகே, நான் இப்போது இதில் சொன்னதில் சில விடுபடல்கள்லாம் இருக்கும். ஏன்னா என்னை ரொம்ப மிகவும் ரீசெண்டாக ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு கட்டுரை வந்து அந்த ஒன் டுவெண்ட்டி பேஜஸில் இருக்கக்கூடிய றியாஸ் குரானோட கட்டுரை. ஏன்னா இப்போ தமிழில் எழுதிட்டு இருக்கக்கூடிய புதியவர்கள்லாம் இந்த கட்டுரை நூலை வாங்கி வாசிக்கணும். ஒரு தமிழ் கவிதையில் ஒரு கவிதை என்ற சொல்லாடலுக்குள்ள எவ்வளோ உட்சொல்லாடல்கள் இருக்குது, ஊடுபிரதி தன்மையுடைய இன்டர்டெக்சுவாலிட்டி இருக்குன்றத எவ்வளோ அனலிட்டிக்கலாக வந்து பண்ணியிருக்காரு. இந்த ஈவிரக்கமற்ற அந்த தன்மைக்கு எனது வணக்கங்களும் பாராட்டுகளும் றியாஸ் குரானா. உண்மையிலே பெரிய வேலை இது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒத்துக்கிட்டேன், சரி கவிதை தொகுப்பு பற்றி தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் ஒத்துக்கிட்டேன். ஹசீன் ஆதம்னுடைய சிறுகதை தொகுப்பு பற்றி பேச வரலன்ற ஒரு குற்ற உணர்வு இருந்ததுனால தான் நான் வந்துட்டேன். நான் என்னோடய வேலை இருக்குது. இன்றைக்கும் வந்து நான் லீவ் கேட்டு வரும்பொழுது கரிகாலன் நான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கார். அதாவது எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டு வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய இரண்டு சொற்களால் தான் ஒரு அதிகாரத்துக்கு உள்ளே இருக்கிறவனுக்கு எல்லாமும் நடக்குதுன்னு சொல்றாரு. அந்த ரெண்டு சொற்கள் எஸ் ஓகே. இந்த ரெண்டு இடத்துல தான் நானும் தேவேந்திர பூபதியும் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். ஆனால் நாங்கள் அதை மீறி வந்திருக்கிறோம். கரெக்டுங்களா? No yes no okay. ஏன்னா எப்பவுமே இந்த கார்பரேட்டாக இருக்கட்டும் இல்லை கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த சக்ஸஸில் வந்து ஒரு ரெண்டு ரூல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் ரூல் வந்து boss is always okay.
Correct.
Ah boss is always correct. The second rule என்னன்னு சொல்ல முடியுமா? Follow the first rule. No, no, no. Follow the first rule. You, I may be wrong. The uh, government system of administration, boss is always correct. Next rule, sir. மறு பேச்சே கிடையாது. எஸ் ஓகே அப்படின்னா நீ வளைஞ்சு கொடுத்து போனேன்னா நல்லா இருப்ப. பட் அது எல்லா எல்லாருக்கும் பொருந்துமான்றது தெரியாது. சுயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், செல்ஃபுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தாது. அதனால் நிறைய இழப்புகள் எங்களுக்கெல்லாம் இருந்திருக்கு. அவர் தேவேந்திர பூபதிக்கும் இருந்திருக்கு, எனக்கு இருந்து கரிகாலனுக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட்டாக டீச்சராக இருந்தால் வந்தவர். அவர் டீச்சராக இருக்கும்போதே சிஓ எதிர்த்து கட்டுரை போட்டவர். கரெக்டுங்களா? அதெல்லாம் யாரும் பண்ண முடியாது. சிஓன்னா இப்படி நினைப்பாங்க. எல்லாரும் மனுஷங்க தான், சமத்துவன்றது அதுதானே. அண்டு மதங்களை வந்து ஒரு கரிகாலன் வந்து எப்படி வந்து, அதாவது பெருங்கதையாடல்களை வந்து அந்த தொன்மம் இருக்கு பாருங்க, ஒரு தொன்மம் இருக்கு. அந்த தொன்மத்தை எதிர் தொன்மத்தால் பகடி செய்யக்கூடிய வல்லமையை றியாஸ் குரானா பண்ற இது எடுத்து சொல்றாரு.
மிகப்பெரிய ஆள் தன்னுடைய கை குழந்தைகளோடு வந்து சிக்ஸ் பி பேருந்தில் சீட்டுக்காக நின்று கொண்டிருக்கிறான் ராமன்றார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய பெருங்கதையாடலை வந்து உடைக்கிறது. அடுத்தது தர்மத்தின் சூதாட்டத்தில் வந்து தன்னை வித்தவனுக்கு எதிராக விவாகரத்து நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டு இருக்கா அப்படின்னு பாஞ்சாலியை சொல்றார். பாஞ்சாலியின் பாஞ்சாலியின் வக்கீல் நோட்டீஸ்ன்னு யாராவது கவிதை கூட எழுதலாம் இங்கேருந்து. ஸோ ஒரு பிரதி இன்னொரு பிரதியை உருவாக்கக்கூடிய வல்லமையை வந்து இருக்குது அப்படின்றத தன்னோட கட்டுரையில் றியாஸ் குரானா சொல்லிட்டு இருக்கார். ஸோ இந்த அருமையான ஒரு தொகுப்பு கரிகாலன் நவீன த பின்னவீனத்துவ உலகின் தமிழ் கவிஞன்ற ஒரு நூலை வந்து வேரல் வெளியிட்டிருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் இதுக்கு முன்னாடி றியாஸ் குரானா கிட்ட நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். இவ்வளவும் பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு வந்தேன். பட்டு அவருடைய ஒவ்வொரு கட்டுரையிலையும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை அவர் சொல்வதாக எனக்கு தெரிஞ்சது. ஏன் இது வந்து இது பதினேழாவது பேஜில் இந்த விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்றது நாங்கள் வந்து பார்க்குறோம். அப்புறம் அடுத்தது பத ஒரு முப்பது பேஜ் தாண்டி மறுபடியும் ஒரு அதே கவிதையை குறிப்பிடுறார். அதுக்கு அடுத்தது வந்து ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறார். அது அது கொஞ்சம் தவிர்த்திருக்கலான்ற மாதிரி என்னுடைய எண்ணம்.
இல்லை, அது பிரச்சனை, நம்ம பிரச்சனை. டிராஃப்ட் பார்க்குறோம்ல, அப்படியே பார்த்துருக்கோம். இந்த பாயிண்ட் சொன்னேன், இதை சொல்லக்கூடாது, இந்த மாப்பிள்ள.
No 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 ஒரே கவிதைக்கு இரு நான் அவர் சொல்கிறது நீங்கள் அப்படி இல்லை. ஒரே கவிதையை அந்த ஒரே கவிதையின் வழியாக அவர் கண்ட விளக்கத்தை விரிவாக்கத்தை இன்னொரு முறையும் சொல்கிறார். அப்புறம் நான் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கட்டுரையிலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கட்டுரைக்கான சாராம்சத்தை முன்னாடி வைக்கிறார். அந்த சாராம்சத்தினுடைய பொருள், அந்த பொருளுக்கான விரிவாக்கமும் ஆழமும் அகலமும் கொண்ட ஒரு விரிவாக்கத்தை கொண்டு வர்றாரு. அப்பவும் அவர் சொல்லக்கூடிய அந்த கவிதையினுடைய எக்ஸாம்பிள் வருது, அதுக்கான விளக்கமும் வருது. அப்புறம் அந்த கட்டுரையை கடைசியாக முடிக்கும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு சொன்ன அதே சாராம்சத்தை எடுத்து வந்து அதை சொல்லி முடிக்கிறார். சொல்லாமலே இருக்கலாம், நம்ம ஒரு இடத்துல மட்டும் சொல்லிடலாம். இது ஒவ்வொரு கட்டுரையிலும் இருக்குது. அது படிக்கிறவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக அது ஒரு ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரியாக கூட இருக்கலாம். பட் தவிர்த்திருக்கலாம்னு சொல்கிறேன். பட் திருக்குறள்லேயே உங்களுக்கு கூறியது கூறல் இருக்குது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போகணும், அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். ஓகே, மற்றபடி எதுவும் இல்லை. ஆக இந்த நிகழ்வு என்பது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை விழாவாக குறுக்கீடு இல்லாமல், அதை குறுக்கி விடாமல் ஒரு பண்பாட்டு இலக்கிய பண்பாட்டு நிகழ்வாக அமைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் முப்பது ஆண்டு கால மாற்றத்தில் தனது எழுத்து முறையையும் தனது எழுத்தினுடைய உள்ளடக்க முறைகளையும் தனது வடிவத்தையும் கலை நேர்த்தியினுடனும் கலை அமைதியினுடனும் வடிவ ஒழுங்குடனும் அமைத்து கொண்ட கரிகாலன் கவிதைகள் தான் காரணம் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.